We are started to Pondicherry. Resort. ரெசார்ட்டா மச்சான் இது என்னன்னு சொல்லலாம் இதை. ரெசார்ட் வந்தாச்சு. எல்லாம் எடுத்தாச்சு. நான் இதெல்லாம் எது இவ்வளோ பேர் சுருக்கேசு காற்று மாதிரி உள்ள எதுவுமே எத்தனை இல்லையா? லெக்ஸஸ்
டீ குடுறா. கிளாஸை லைட்டாக இறக்கி விட்டுக்கோ அவனை. உள்ள இல்லைன்னா இருக்க முடியாது அப்புறம்.
ரூமில் போய் செக்இன் பண்ண வேண்டியது தான். செக்இன் பண்ணிட்டு ஸ்டார்ட் the party.
Diners club car அது லான்ச் எல்லாம் இந்த ஊருக்கு போனாலும் லான்ச்.
ஏய், அது கேபிள் ஏறா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த டீசென்ட் பாய்ஸ்லாம் சந்திரமுகியாக மாற போகிறாங்க. அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த மீன்லாம் தண்ணியில் மிதக்குது. நாங்களும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதில் தான் மிதக்க போகிறோம். ஐ மீன் swimming pool, எதிரில் swimming pool இருக்குது. சார் எவ்வளோ டீசெண்டான பாய்ஸு. பாய்ஸ்னால் இப்படி தான் இருக்கணும். This is the swimming pool. ஆக்சுவலாக இது என்னென்னா பப்ளிக்கும் ஓப்பன் பூல் இருக்குது. 1 ஹவருக்கு 100 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்களாம். பார்ட்டி ஹால்லாம் இருக்குது. இவர் தான் ஃபுல்லாக பார்ட்டி ஹால் இது. பெரிய swimming. நம்ம ரூம் உள்ளே இருக்குது. செம்ம வெயிலுங்க, சரியான வெயில். வெயில் வெயில் சொல்லிட்டே இருக்கேன்ல, என்ன பண்ணுறது? இந்த வெயிலுக்கெல்லாம் வந்துச்சுன்னா எங்கே போனால் வெயில் நம்மளை சாவடிக்குது. சரி, நான் சிக்கன்லாம் பண்ணிட்டு வரேன். ரூம் காட்டுறேன்.
கால் வரேன், போயிட்டு வந்து அப்புறம் எடுத்துக்க நீ. விடு விடு விடு, உள்ள பாத்ரூம் போகிறேன்.
பாத்ரூம் போறியா? Sir room tour. ஒரு பெரிய லிவிங் ரூம், டிவி, ஒரு பெரிய பெட்ரூம், 3 பேர் படுக்கிற மாதிரி ஒரு கிங் சைஸாக குயின் சைஸ் பெட்டு ஒன்று சூப்பராக இருக்குது. பாய்ஸ் வரும்போதே எங்கே வந்தோ beef biryani புஷ்னு வந்துட்டாங்க. பார்க்கறதே சும்மா கம்ம கம்மன்னு சுட சுட இருக்குது. இவ்வளோ ட்ராவல் பண்ணி கூட. Plus chicken sorry beef pakoda. அடுத்த 2 நிமிஷத்துக்கு இந்த ஆடலும் பாடலும் தான் பாய்ஸ் ஃபன்னோ ஃபன்னு தான். ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் மிஸ்டர் ராஜ்குமாரோட மனைவி, மிஸ்டர் நவீனோட மனைவி, மிஸ்டர் சார்லஸ் ஆரோக்கியராஜ மனைவி, தயவு செய்து இந்த வீடியோ அப்படியே ஸ்கிப் பண்ணி 4 நிமிஷம் 21 செகண்டுக்கு ஜம்ப் பண்ணிடுங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. ஒரு தொழிலதிபர், ஒரு என்ஆர்ஐ, ஒரு ஐடி ஊழியர் செய்கிற அட்டகாசம் இருக்குது. எப்பப்பா எங்கள் மானம்லாம் கப்பல் ஏறுதுன்னு தெரிஞ்சும் இதை நான் யூடியூப்ல போஸ்ட் பண்ணுறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க.
மச்சான் சார் எல்லாம் விளாக்ல போடுவேன். ராஜ்குமார் எல்லாம் விளாக்ல போடுவேன்.
போட்டா செத்தடா நீ.
போடுவேன்டா.
போட்டா செத்தடா
ஏய் விளாக்ல போடுவேன்டா. ஒரு 1500 பேர் பாப்பாங்கடா. ராஜ்குமார் ஃபர்ஸ்ட் குயின்லெஸ்லாம் போடுவேன்டா. விளாக்ல ஏய் விளாக்ல போடுவேன் விளாக்ல. ஏய் சூப்பரா வரானா?
இல்ல தொப்ப தொப்ப
தண்ணி ஆயிட்டீங்க. ஏய் எல்லாம் விளாக்ல வரும் விளாக்ல. ஏய் ஓ
இல்ல இல்ல அவர் வெளியே
மச்சான் எல்லாம் விளாக்ல வரும் விளாக்ல. Going to swimming pool now. Swimming pool. Boys ரெடியாக வருவாங்க. பாய்ஸ் குளிச்சுதான் ஒருத்தன் ஒருத்தன் குளிச்சுதான். கிளாஸை போடுங்க. ஏய் கிளாஸ் எங்கடா? ஏய் ஏறா டேய். ஏய் உள்ள ஏறா.
வெயில்ல காய வை அப்படியே.
ஏய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே 2. நேற்று அந்த swimming pool வரைக்கும் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் swimming பூலில் ஒரே ஆட்டம், குளியல், பிரச்சனை, boys trip ஆச்சே, என்ன பண்ணுறது. ஆனால் செம்ம ஃபன்னாக இருந்துச்சு swimming பூலில். அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 மணி வரைக்கும் குளித்தோம். ஒரு 3 மணிலேருந்து 4:30 வரைக்கும் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து படுத்தது தான் தெரியும். 8 மணிக்கு தான் ஏஞ்சோம் நைட்டு. 8, 8:30க்கு ஏஞ்சி அப்படியே டின்னர் சாப்பிட்டு அப்படியே திரும்பி படுத்து தூங்கிட்டு இப்போ 5:30 மணிக்கு ஏஞ்சிட்டோம். ஸோ இன்றைக்கி நான் இங்கேருந்து இன்னொரு ஃப்ரெண்டு வந்து எங்களை இன்வைட் பண்ணியிருக்காரு. அவங்க ஊரில் வந்து ஏதோ திருவிழா நினைக்கிறேன், ஏதோ கடா வெட்டு. எங்கன்னா சந்தவாசல்னு சொல்லிட்டு ஒரு ஊர், வேலூர்லேருந்து ஒரு 40 கிலோமீட்டர்ஸு. ஒரு ஸ்மால் ஹில் ஸ்டேஷன் மாதிரி இருக்கும். We are starting. Swimming pool காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இது மார்னிங் பார்க்குறதுக்கு. இங்கே தான் நேற்று ஒரே ஆட்டம். இங்கே தான் செம்ம விளாட்டு நேற்று. எல்லாம் சின்ன பசங்களாயிட்டோம். செம்ம என்ஜாய் பண்ணோம். அப்படியே சன்ரைஸ்லாம் இல்லை, சன்னு மேலே வந்துச்சு, அப்படியே சுட ஆரம்பிச்சிச்சு. இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா இருந்துச்சு. இது எப்படின்னா நம்ம திண்டிவனத்துலேருந்து பாண்டிச்சேரி போவோம் இல்லையா, ஒரு லெஃப்ட் எடுப்போமே, அதான் திருச்சி பைபாஸில் போயிட்டு இருக்கும்போது பாண்டிச்சேரிக்கு ஒரு லெஃப்ட் எடுப்போம் இல்லையா, அந்த லெஃப்ட் எடுத்தோன்னா டோல்கேட்டுக்கு முன்னாடி பாண்டிச்சேரிக்கு ஒரு 3-4 கிலோமீட்டர், 3-4 இல்லை, ஆல்மோஸ்ட் பாண்டிச்சேரி தான் பார்டர், பாண்டிச்சேரி பார்டரில் இந்த ரெசார்ட் இருக்குது.
ஆக்சுவலாக ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, நம்ம பாண்டிச்சேரி பார்டரில் இருக்கோம். ஸோ நம்ம உற்சாக பானம் வாங்கிறதுக்கு பாண்டிச்சேரி போயிட்டு இங்கே திருப்பி இந்த ரெசார்ட்டுக்கு எடுத்துன்னு வர முடியாது. ஏன்னா நடுவில் ஒரு செக் போஸ்ட் இருக்குது. ஸோ மாட்டிப்போம். அதான் ஒரே ட்ராபேக்கு. ரெண்டு கட்டாயத்தில் இதை கட்டி வச்சுருக்கானுங்க.
ஸோ இப்போ இங்கேருந்து கிளம்பி we are going to that Santhavasal. இன்றைக்கி ஃபுல்லாக அங்கே, இன்றைக்கி நைட், இன்றைக்கி சண்டே. இங்கே என்னென்ன சிறப்பான சம்பவம்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். கடா வெட்டு அது இதுன்னு எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் நான் கேப்சர் பண்ணுறேன். சரி, நான் காரில் ஏறிட்டு I will come back.
நேற்று இந்த ரெசார்ட்டையே ரெண்டாக்குன டீசென்ட் பாய்ஸ் இவங்க தான். ஒவ்வொருத்துக்கிட்டும் என்னென்ன டேலண்ட்டு, ஒருத்தன் பாடுறான், ஒருத்தன் ஆடுறான், அடடா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு. இப்போ நம்ம பயணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பையன் கிளாஸு, ராஜ்குமார் கிளாஸு காணோன்னு சொல்லிட்டு தேர்ந்துக்கிறான். ஸோ அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ 10, 10:30க்கு போய்டும்னு எதிர்பார்க்குறோம் நம்ம ஃப்ரெண்ட், அத்தை ஃப்ரெண்டு வீட்டுக்கு. ஸோ நான் அங்கே போய் மீட் பண்ணுறேன். ஸோ யூஸ்வல் ஹைவேஸ் திண்டிவனம் பைபாஸ் அவ்வளோ தான். ஸோ உங்களை அங்கே போய் நான் மீட் பண்ணுறேன். ரோட்டில் நிறைய ஃபாரினர்ஸ் பைக்கில் வராங்க. நாங்கள் இப்போ ஃப்ரண்ட்டில் போக பார்க்குறோம், லேடிஸ் ஜென்ஸ் நிறைய ஃபாரினர்ஸ் பைக்கில் வராங்க. பசங்க திண்டிவனத்துக்குள்ளே ஏதோ ஒரு ஹோட்டல் கூப்பிட்டு வந்திருக்காங்க. காலையிலேயே நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இது காட்டுறேன். பாண்டியன் மிஸ் தான்.
இந்த ஹோட்டல் ஒரு தப்பான சாய்ஸ் ஆகிடுச்சு. நேற்றெல்லாம் சூப்பராக இருந்துச்சு ஃபுட்டு. சரி போகிற வழியில் திண்டிவனத்தில் இங்கே சாப்பிட்லாம், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம் வந்தால் இட்லிலாம் கல் மாதிரி, வடைலாம் ஆறி போய், அப்புறம் அந்த வடகறி வடகறி மாதிரியே இல்லை, ரொம்ப ரொம்ப ஆவரேஜ், ஏன் பிலோ ஆவரேஜ்னே சொல்லலாம். சாப்பிட்டுட்டு வாயெல்லாம் கெட்டு போச்சு. இருந்தாலும் வேறு வழி இல்லை, கொஞ்சம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இந்த சைடு வந்தால் you can avoid this hotel, ஓகேவா? இது ஒரு ஸ்மால் சஜஷன் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இங்கேயே முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், GRACE ENTERTAINMENT channel subscribe பண்ணுங்கள். அப்கமிங் வீடியோஸ்லாம் செம்ம ஃபன்னாக செம்ம புது புது இடம்லாம் காட்ட ட்ரை பண்ணுறேன். Bye friends.